எல்லாடு மிக்சார் ஜால அதித்தண்ட் லாமன் பர சாமி பரை கஷாயம் அந்த பாரா பூர யூஸ் ஆஃபுத்து மிக்சி த ஜார் அம்மா கஷாயம் அந்தேரு கஷாய் தீத்தி மிக்ஸ்தார கஷாய பந்த கடுத்துக்குனத்தியில காத்து மிக்ஸிடு பர்ற லோட்டெடுப்பாடு மிக்சி வெயில்லா இந்த பூஜை ஆலா பூஜை இந்த அக்கே ரெட்ட தேந்து மிக்சி போண்டதானே போண்ட போடும் அまக்கு பாட்டதலக யூசான்ペரா அப்பன் மிக்சின் தொலை எஸ்